ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குரு வாழ்க, குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விஸ்வாவசு வருடம் துலா மாதம் ஐப்பசி ஏழாம் நாள் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வளர்பிறை இன்று இரவு பதினொன்று நாற்பத்தி ஒம்பது மணி வரை திருதியை திதி, பின்பு சதுர்த்தி திதி. இன்று அதிகாலை நாலு முப்பத்தி ஆறு மணி வரை விசாகம், பின்பு அனுஷம் நட்சத்திரம். இன்று அதிகாலை நான்கு நாற்பத்தி ரெண்டு மணி வரை ஆயுஷ்மான், பின்பு சௌபாக்கியம் நாமயோகம். இன்று காலை பத்து நாற்பத்தி ஏழு மணி வரை தைத்துளம், பின்பு இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரை கரசை, பின்பு வணிசை கரணம். இன்று முழுவதும் சித்த யோகம், சமநோக்கு நாள், சுப முகூர்த்த நாளாகும். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று அதிகாலை நான்கு முப்பத்தி ஆறு மணி வரை ரேவதி, பின்பு அஸ்வினி நட்சத்திரம். நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு, ஜீவன் இன்று முழுவதும் அரை வாழ்க்கை. நல்ல நேரம் காலை ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி வரை. குளிகை காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்றைய ராசி பலன்கள். மேசம் லாபகரமான நாளாகும். ரிஷபம் நன்மை பெருகும். மிதுனம் போட்டிகள் அதிகரிக்கும். கடகம் தனவரவு உண்டாகும். சிம்மம் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி அமைதியான நாளாகும். துலாம் பய உணர்வு ஏற்படும். விருச்சிகம் தாமதம் உருவாகும். தனுசு நலமான நாளாகும். மகரம் கோப உணர்வு ஏற்படும். கும்பம் திறமைகள் பளிச்சிடும். மீனம் புகழ் பெறுவீர்கள். இன்றைய தின சிறப்புகள். இன்று அனுஷம் நட்சத்திரம். ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா அவர்களது வழிபாடு மற்றும் அவரது ஆசீர்வாதங்களை பெறுங்கள். மிகவும் சிறப்பாக இருக்கும். இன்று மாரியம்மனை வழிபாடு செய்து வர நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகிவிடும். புது ஆடை ஆபரணங்கள் அணிவதற்கு இன்று உகந்த நாளாகும். கல்வி கற்பதற்கு இன்று நல்ல நாளாகும். விதை விதைக்க மனை பணிகளை தொடர்ந்து செய்து வர இன்று சிறந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதாசக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஆன்லைன் மூலமாகவும் நேரிலும் ஜாதகம் பார்க்கப்படும். ஜாதகம் சம்பந்தான விளக்கங்கள் உங்களுக்கு பலன் கூறப்படும். எண் கணித முறையிலும் வாஸ்து கணிதமும் பார்க்கப்படும். மேலும் ஜோதிட வகுப்புகள் சார்ந்த விளக்கங்களுக்கும் ஜோதிடம் படிக்க விரும்பும் மாணவர்களும் கருத்தரங்கில் பேசுவதற்காக யூடியூப் மூலமாக உங்களுடைய திறமைகளை பளிச்சிடும் வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதற்காகவும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்காகவும் நீங்கள் எங்களை அணுகலாம். வாழ்க வளமுடனும். நன்றி, வணக்கம்.